நண்பர்களே, எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, இந்த காடு நம்ம தான் ஓட்டினோம் நண்பர்களே. நேற்று அங்கிட்டு ஓடிச்சு. இது வந்து முன்னாடி ஓட்டினது கடலப்பருப்பு போட்டிருக்காங்க. என்னடா நீ விவசாயத்தை பற்றி எதுக்காக எடுத்து போடுன்னு கேட்பாங்க சில பேர் நினைப்பாங்க. விவசாயம் அதிகமாக விவசாயம் தான் எங்களுக்கு பொழப்பு. விவசாயம் தான் நாங்கள் பொழப்பு ஓட்டுறோம். அதான் நம்ம விவசாயத்தை பற்றியே நாங்கள் அதிகமாக போடுற வீடியோ அதான் போடுவேன். விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்றா வரும். நம்ம போட்டு இப்போ தான் ரீசெண்டாக போட்டால் கடலப்பருப்பு தான் ஒரு 10 நாள் முன்னாடி 10 15 நாள் போடணும் போல். ஏற்கனவே மொதல் ஒரு வீடியோ எடுத்து போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நான் தான் உழவு ஓட்டணும்னு சொல்லி எடுத்து போட்டிருப்பேன். இதில் வந்து தக்காளி கன்று போட்டிருக்காங்க, தக்காளி கன்று போட்டிருக்காங்க. நம்மளை அந்த இதுகிட்ட நேற்று நான் ஓட்டி போட்ட மாதிரிக்கு இருக்குது, ஓட்டி போட்டிருக்க மாதிரிக்கு இருக்குது. இது வந்து முன்னாடி ஓட்டி விவசாயம் பண்ணிட்டாங்க. இது வந்து நேற்று தான் ஓட்டினது. இந்த பாருங்க, நான் போயிட்டுருக்கேன். அது ஓட்டி போட்டிருக்கணும். அப்படியே அதில் வந்து ஒன்று இப்போதைக்கு போடல அப்படின்னாங்க. இதெல்லாம் ஓட்டினது, ஓட்டி போட்டிருக்காங்க, ஓட்டி போட்டிருக்கு. இதில் வந்து நேற்று ஓட்டினாமலே ஆறு பிடிச்சிட்டாங்க நண்பர்களே. அதைத்தான் காட்டத்தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். பாரு பிடிச்சது பாத்தி பிடிச்சிருக்காங்க. தக்காளி நேற்று நடுவான்னு நினைக்கிறேன். பந்தல் தக்காளின்னு போடுவாங்க. பந்தல்னால் இந்த மாதிரி ஏற்கனவே உங்கள்கிட்ட வீடியோ நான் காமிச்சிருக்கேன். ஒரு வீடியோ இந்த மாதிரி தக்காளி போட்டு காமிச்சிருக்கேன். இதே காட்டில் அது காமிச்சது. இந்த நம்மளே இதான்ப்பா தக்காளி பாத்தி போட்டு பந்தல் போடுறது. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.